Start.
Good morning. இன்னைக்கு வந்து நம்ம வந்து எண்களும் தொடர் வரிசைகளும் அப்படின்ற தலைப்புல ஒரு டூ மார்க்ஸ் சம் வந்து பார்க்க போறோம். சரிங்களா? டெய்லி நான் ஒரு சம் சொல்றேன், அதுல ஒரு சம் வந்து உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். அதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஹோம்ஒர்க் சம் செஞ்சுட்டு எனக்கு சென்ட் பண்ணுங்க. ஓகேவா? இந்த கணக்கை பார்த்தீங்கன்னா பின்வரும் தொடர்களின் கூடுதல் காண்க. அதாவது கணக்கு என்ன பார்த்தீங்கன்னா one plus two plus three plus ten வரையும் இருக்கிற என்னோட கூடுதல் காண்க கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி சம் கேட்கும்போது கண்டிப்பா இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கும். இந்த நம்பர் நோட் பண்ணீங்கன்னா ஒன் அடுத்து ரெண்டு வந்துருச்சு, ரெண்டுக்கு அப்புறம் மூணு வந்துருச்சு, நடுவில் எந்த நம்பரும் மிஸ் ஆகல. அது மாதிரி வரும்போது அதோட ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா one plus two plus three plus equal to plus n. இந்த டென்ன்றது என் கடைசியா முடிகிற நம்பர். இதோட ஃபார்முலான்னு பார்த்தீங்கன்னா என் இன்ட்டு, இந்த பிராக்கெட் போடுறத நம்ம இன்ட்டு பட்டுவோம், into n plus one divided by two அப்படின்னு போடணும். இந்த ஃபார்முலா மட்டும் நீங்க எழுதுனீங்கனாலே உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அரை மார்க் போடுவாங்க. ஓகேவா? இந்த கணக்கோட ஃபார்முலா இதுதான். நம்ம இதை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். N into n plus one divided by two. இப்போ என்ன இருக்கு? ஒன் இருக்கு, டூ இருக்கு, த்ரீ இருக்கு. அது அப்படியே நம்ம பார்த்து எழுதிக்கிறோம். One plus two plus three எழுதிட்டு இந்த எண்ணுக்கு நம்ம என்ன போட போறோம்? பத்து போட போறோம். இதோட ஃபார்முலா என்னது? பத்து இல்லையா? இந்த பத்து போட்டு எண் வர இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த இந்த பத்தை போடணும். இங்க பத்து இருக்கிறதுனால நம்ம பத்து போடுறோம். வேற நம்பர் இருந்தா அந்த நம்பர் தான் போடணும். ஓகேங்களா? பத்து, திருப்பி உள்ளேயும் எண் தான் இருக்கு. அப்ப இந்த பத்து plus one divided by two அப்படின்னு வரும். ஓகேங்களா? அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிராக்கெட் இது மாதிரி இருந்துச்சுன்னா இதோட அர்த்தம் என்னன்னா மல்டிப்ளை பண்ணணும், அதாவது பெருக்கணும்னு அர்த்தம். இப்ப பத்து உள்ள என்ன இருக்கு? பத்தோட பிளஸ் ஒன்னு இருக்கு. அப்ப பத்தோட ஒண்ணு கூட்டினா பதினொன்னு. நான் என்ன சொன்னேன்? இந்த பிராக்கெட் இருந்தா பெருக்கணும்னு சொன்னேன். அப்ப இன்ட்டு போட்டுட்டு பதினொன்னு போடணும். புரிஞ்சுதுங்களா? பதினொன்னு போட்டுட்டு கீழே டிவைடட் பை போட்டு ரெண்டுன்னு போடணும். இப்ப கீழே இருக்கிற ரெண்டால நம்ம வகுக்க போறோம் நம்ம. அப்ப நம்ம வந்து இப்பயே பார்க்கலாம், இந்த நம்பர் வந்து இங்க மேல எதுனா வகுப்படுமான்னு பார்க்கலாம். இப்ப ரெண்டு டேபிள்ல வந்து நம்ம எழுதணும். இதுக்கு முதல்ல நம்ம என்ன டேபிள்ஸ் தான் நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். ஒரு ரெண்டு, ரெண்டு நாலு, மூணு ஆறு, நாலு எட்டு, ஐந்து பத்து, ஆறு பன்னிரெண்டு. இப்ப நமக்கு என்ன இருக்குங்க? பத்து இருக்கு, பதினொன்னு இருக்கு. அப்ப பத்து எத்தனை வாட்டி போகுது ரெண்டு டேபிள்ல?
அஞ்சு வாட்டி போகுது. அப்ப இது ஒரு வாட்டி இங்க அஞ்சுன்னு போடணும். ஓகேங்களா? புரிஞ்சுதுங்களா? இப்ப இங்க அஞ்சு இருக்கு இன்ட்டு லெவன். அப்ப அஞ்சோட பதினொன்னு கூட்டினா என்ன வரும்? ஐம்பத்தி அஞ்சு. இதுதான் இதோட ஆன்சர். அஞ்சு இன்ட்டு பதினொன்னு, இதை பெருக்கினா வர்றது ஐம்பத்தி அஞ்சு. இதுதான் இதோட ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? இதை நீங்க திருப்பி திருப்பி இந்த வீடியோவை போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் சம் கொடுக்க போறேன். ஓகேங்களா? இந்த சம்மை நீங்க போட்டு எனக்கு அனுப்பணும். ஓகேங்களா? One plus two plus three plus இந்த நம்பர் வந்து இருபது நான் போடுறேன். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? எண் இருக்கிற இடத்துலலாம் நம்ம இருபதை வந்து போட்டு இந்த கணக்கை போடணும். ஓகேங்களா? இதுதான் உங்களோட ஹோம்ஒர்க். நான் க்ளூவும் கொடுத்துட்டேன். Okay, have a nice day. Thank you.